ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஆனைமுகனின் பாதம் வணங்கி, அருமுகனின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் அனுதினமும் அருந்தமிழிலே ஆசி உரைக்கும் அவ்வை அன்னையின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் அருகிலே அறிந்தும் அறியாத நிலைகளில் எப்பொழுதும் இருந்து காக்கும் சக்தி தேவிகளின் பாதம் வணங்கி, தன் தேகமதை திரியாய் எரித்து திரிநேத்திரனாம் அரணை தன்னை காண வைத்து பிரம்மரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரரின் பாதம் வணங்கி, குண்டலினி சக்தியை மேலேற்றி அறிவு ஞானமதை அள்ளி கொடுக்கும் பாம்பாட்டி பெருமகனார் பாதம் வணங்கி, ஆற்றலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அருள் பொக்கிஷத்தை இவ்வுலகிற்கு வாலைச்சித்தன் வடிவில் வழங்கிய அகத்திய பெருமகனார் பாதம் வணங்கி, இத்தாரணிக்கு அளவில்லா ஆற்றல் ஒளி பொருந்திய ஒளிதனை அனுதினமும் கொடுக்கும் ஆதித்தன் அவ்வாதித்தனை சில நேரங்களில் மறைக்கும் மேகங்களைப் போல அதற் அதனைப் போலவே அருள் ஆற்றலாய் அளவில்லா ஆற்றல்களையும் புண்ணிய சக்தியின் ஒளிவாய் ஒளியாய் விளங்குகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலை தனது மேனி என்ற மேகத்துக்குள் மறைத்து அவர்களை நாடும் சீடர்களிடம் அருள் ஆற்றலான நல் உபதேச வார்த்தைகளின் மூலம் கலிதனை மாற்ற எண்ணும் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் போற்றி. எவ்வுரை உரைப்பினும் அவை அனைத்தும் இறை உரைத்த உரைகளாய் என்று உள்ளிருந்து உணர்ந்து உரைக்கும் சீடர்கள் வலம் சீடர்கள் வலம் வரும் அற்புத இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் பாதம் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.